கண்ணிலே அணையாத தீயலை.
அன்னைக்கு நான் வந்தப்ப நீங்க தான் சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் உள்ள வர சொன்னீங்க?
இந்த படத்தில் காமெடி சீன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு க கடைசியாக ஒரு டைட்டில் ஒன்று போட்டார், பேய்களுடைய ஆசையை தீர்த்து வச்சா ஆவி போயிருன்ட்டு. எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? அதுக்கான ஒரு ரெமடி.
இந்த டேரக்டர் சொல்லுங்க, கேட்குற உங்களை தான் கேட்குறாரு.
அதுதான் அவங்களே கொண்டுட்டாங்களே, அவங்க என்கவுண்டர் என்கவுண்டர்
சரி விடுங்க, அவர் அவர் இதுவாக தான் கேட்குறாரு.
எங்களை கேட்குறீங்களா?
பண்ணிட்டாங்கன்னா இறந்துருச்சு
நாங்கள் சொல்லணுமா?
அவரு தான் கேட்டார்.
சார். என்கவுண்டர் பண்ணாங்க இல்லைங்களா? இப்ப இவங்களுடைய இல்ல இல்ல கிளைமேக்ஸ் தான்.
Sir climax sir, sir climax. Audio
இல்ல சார், இப்ப வந்து கிளைமேக்ஸ்ல
சஸ்பென்ஸ் சொல்கிறேங்க, விட்டுருங்க.
சஸ்பென்ஸ் வேண்டாம்,
இல்ல இல்ல அவங்கள எப்படி கொல்லணும் அப்படின்றத
இப்படி வந்துருங்க. இந்த சஸ்பென்ஸ்
ஹீரோயின்
ஒரு ஆவியுடைய எண்ணங்கள் என்னன்னா, நம்மளை இப்படி நிலைக்கு உருவாக்கினவங்கள அவங்கள அழிக்கணும், அதுதான்.
இப்போ எதுக்கு
ஆனா அழிக்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க எப்படி அழிஞ்சாங்கன்றது தான் கதை. அது எப்படி அழிஞ்சாங்க, அது மொத்தம் இவங்க அழிச்சாங்களா இல்ல வேற ஆள் அழிக்கப்பட்டதா இல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது தான். இதுதான்
தமிழ் ரொம்ப ஸ்டிஃப் ஆகிட்டார்.
இந்த ஐட்டம் சாங் வந்து யாரை திருப்திப்படுத்துறது? என்ன காரணம்னா, அதில் ப்ரொடியூசராக ஆட விட்டுருக்கீங்க, கோ ப்ரொடியூசராக ஆட விட்டுருக்கீங்க, இந்த ஊரில் உள்ள விஐபிகளெல்லாம் ஆட விட்டுருக்கீங்க.
அது
யாரும் சொல்ல முடியல, சரி விட்டுருங்க.
இல்லைங்க சார், அவங்க
ஆ, ஏன்னா எல்லா படத்தையும் நானும் பார்த்துருக்கேன். இந்த பேய் படமானாலும் சரி, சாதாரண படமானாலும் சரி, சம்பந்தமே ஒரு ஒரு ஐட்டம் சாங்கை போட்டு அதில் எல்லாரையும் பிடிக்க வச்சு, ராபர்ட் மாஸ்டர் வர குடிக்க வச்சு.
இப்போ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற ஒரு வரிகளை போட்டு ஒரு ஐட்டம் சாங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு காதல்லையோ ஒரு வந்து டூயட்லேயோ வந்து அந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸை கொண்டு வர முடியாது. ஐட்டம் சாங்கில் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தால் இந்த மாதிரி லிரிக்லாம் அமையுன்றதுக்காக தான் அந்த ஐட்டம் சாங் வச்சோம். இப்போத்தைய ட்ரெண்டுக்கு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாமே ட்ரெண்டில் இருக்குது. அப்போ அந்த வரிகளை வந்து ஐட்டம் சாங் மேலே தான் ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்றது தாங்க சார்.
இந்த படத்துக்கு பட்ஜெட் எவ்வளவு?
ரெண்டரை கோடி.
இது
ஆமாம்
சரி, ரைட்டு, ரெண்டரை கோடி பட்ஜெட்டில் எடுத்துருக்காரு படம். அதனால் படம் நல்லா ஓடும். இதில் என்னென்னா, படத்தை அந்த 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 பார்க்கு வந்து ஒரு ஹைடிங் பிளேஸில் இருக்குது. அந்த பார்க்கில் போகிறவங்கெல்லாம் இருந்தாங்களா, செத்தாங்களா, போனாங்களாங்கிறது இல்லாமல் அப்படியே அப்ரப்டாக அப்படியே விட்டுட்டாரு. இந்த படத்துக்கு பார்க்குன்னு பேர் வச்சது வந்து பார்க்கு பேயின்னு பேச்சு பேசிட்டீங்களா?
இல்லை, எல்லா படத்துலையுமே பேய் வீட்டில் காட்டியிருக்கோம். நம்ம ஏன் பார்க்கில் காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஓப்பன்ஸ்ல அந்த பையன் அப்பா
இல்லையே, கக்கூசை காட்டிருக்கீங்களே,
அது அங்கங்கெல்லாம் ட்ராவல் ஆகுதுங்க சார்.
எங்கே ட்ராவல் ஆகுது?
எங்கெங்கெல்லாம் அந்த தன்னால் கொல்லப்பட்ட அழிக்கப்பட்டமோ அவனெல்லாம் தேடி அங்கங்கே போகுது சார்.
ஓ,
சார் கதை ஃபுல்லாக போயிட்டு
கதை கதை ஃபுல்லாக போகுது.
மொத்த படத்தையும் இங்கே சொல்லிட்டீங்க, அப்புறம் எப்படி பார்க்கறது?
ரிலீஸ் ஆகல.
இல்லை இல்லை, எப்படி பிளாக் பாண்டி எப்படி கனெக்ட் பண்ணீங்க?
ம் கரெக்ட் பண்ணாரா?
அவர் வந்து நிறையா அவருடைய காமெடி சீன்ஸ்லாம் நிறைய பார்ப்போம். அந்த பூஜை, அந்த படம் அங்காடி திருவிழா, அப்படியே அந்த லுக்கு அப்படியே அந்த மேலே பார்த்த மாதிரியே அப்படியே வெக்கப்பட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே அவர் மேலே அந்த இது எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
நீங்கள் யார்கிட்ட சீக்கிரம்
சின்ன வயசுல இருந்து அவரு.
நான் ஏ வெங்கடேஷ் சார்ட்ட Lawrence
ம்?
Lawrence master and A Venkatesh sir.
O, Lawrence master பேய் எடுத்துக்கிட்டீங்க, காமெடி ஏ வெங்கடேசன் எடுத்துக்கிட்டீங்க.
சார் ரெண்டு ஜோடி மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி ரஞ்சனி நாச்சியார், இந்த ஜெயந்தி மாலா
அதான்.
இந்த மாதிரி ரெண்டு கேடின்னு சொல்லுவாங்க சார்.
இந்த மாதிரி கேரக்டர் கூட ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்ச மாதிரி இருக்குது படத்துல. அவங்களோட ஆக்டிங்கும் பிரமாதமா இருக்கு.
ஆனால் உண்மையிலே அந்த டிஎஸ்பியை பார்க்கும்போது யாருக்குமே ஆசை வரத்தான் செய்யும். அது சந்தேகமே இல்லை. என்ன அந்த ஷார்ட்ஸ்லாம் வைக்க
வில்லன் வில்லனுக்கு.
என்ன காரணம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிஷர்ட்டு, எப்போ பார்த்தாலும் டிஷர்ட்லேயே தெரியுறாங்க அவங்க, கும்முன்னு வேறு இருக்காங்க. அதான் அவருக்கு ஆசை வந்துருச்சு.
பார்த்து வெளியே வந்து சுட்டுக்கிட்டு போகிறாங்க உங்களை.
யாரு?
வில்லனுக்கு அந்த நிலைமை தான்.
இல்லை இல்லை, அது அது இதுக்கு இதுக்கெல்லாம் சுட முடியாது. நாங்கள் திருப்பி சுட்டுவோம்ல. நாங்கள் எப்படியாப்பட்ட கன், பெரிய கன்னில் அது.
அண்ணனை முன்னாடி சப் இன்ஸ்பெக்டர் இங்க
அதில் என்னென்னா, இந்த சில விஷயங்கள் டிராமாத்தனமாக இருந்தாலும் படம் கொஞ்சம் போர் அடிக்கலை. இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி படம் நல்லா ஒரு, அதாவது பட்ஜெட் படத்துக்குள்ளே ஒரு நல்ல நிறைவான ஒரு கதை. கிராமத்து சைடில் கொஞ்சம் நல்லா வருமானம் எதிர்பார்க்கலாம். அப்படிதானே? நன்றி, வணக்கம்.